ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சை மிளகாய் சட்னி வந்து செய்ய போகிறோம். எண்ணெய், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. ஒரு கீத்து தேங்காய், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை. எண்ணெயை காஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதில் உப்பு, பச்சை மிளகாய் வேகிற அளவுக்கு உப்பு போட்டுக்கோணும். பாருங்கள் எவ்வளோ போடுறேன்னு. போட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருங்க. சின்ன மிக்சி ஜார், பொடி அரைப்போமில்ல அந்த மிக்சி ஜாரில். இந்த எண்ணெயை அதில் ஊற்றிடாதீங்க. இந்த எண்ணெயிலேயே நம்ம தேங்காயும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு அதுலேயே நம்ம எண்ணெய், அந்த எண்ணெயிலேயே வணக்கலாம். பத்தலைன்னா மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். பச்சை மிளகாயை எடுத்துட்டேன். அது போக உப்போட எண்ணெய் இருக்குது, அதில் பூண்டு. அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இனி பற்ற வச்சு இதையே வணக்கலாம். மிளகா போடக்கூடாது, வர மிளகா. நான் ஏன்னா பச்சை மிளகாய் வந்து நான் 13 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 3 பேர்த்துக்கான சட்னி. தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்குங்க. ஓரளவுக்கு வணங்கிருச்சு. தீயிற அளவுக்கு விட்றாதீங்க, தீயாதுக்கு முன்னாடி. இதுக்கு வந்து மஞ்சள் பொடியோ எந்த பொடியும் போட தேவையில்லை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புளி மட்டும் கொஞ்சம் போடுங்க. போட்டு அரைச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி எப்படி இருக்குன்னு. தோசைக்கு சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.